அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10th school book ஓகேங்களா? ஸ்கூல் புக் 10th standard பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு 50 ஜிகே கொஷின் ஓகேங்களா? அந்த இருக்கிற அந்த 5 லெசனுமே முக்கியம் தான். அப்படியே டெஸ்ட் அடிச்சு பாருங்கள், உங்களால் அடிக்க முடியுதா பாருங்கள். 51லேருந்து 100 வரைக்கும் இருக்கும் ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டாக அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். அதாவது சுவாமி தயானந்த சரஸ்வதியால் 1875 ஆரிய சமாஜம் நிறுவப்பட்டது. இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ஓகேங்களா? சத்யார்த்த பிரகாஷ் என்பது தயானந்த சரஸ்வதியுடைய நூலாகும் ஓகேவா? அது செகண்ட் ஸ்டேட்மெண்ட். அப்போ நீங்கள் தான் செக் பண்ணணும் ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரி ஓகேங்களா? 52 பாருங்க, ஃபாஸ்ட்டாக போயிடலாம். சாதுஜன பரிபாலன சங்கம் ஓகேங்களா, ஐயன்காளி அவர்களால் தொடங்கப்பட்டது எப்போ? வருஷம் தான் கேட்குறாங்க நம்மளை ஓகேங்களா? 1907, 1907. அடுத்து 53 ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ராஷ்டிர கோப்தா அப்படின்றது 53 கொஸ்டின். ராஷ்டிர கோப்தார் அப்படின்றது யாருடைய முழக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்லாம் பாருங்க ஓகேங்களா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பார்சி இயக்கம், அவங்களுடைய முழக்கம் தான் அந்த ராஷ்டிர கோப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 54 இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர். ரொம்ப ரிப்பீட்டடான கொஸ்டின் இது ஓகேங்களா? 54வது கொஸ்டின் பாருங்க, நம்முடைய வேலு நாச்சியார் தான். அடுத்து 55 பாருங்க, தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்ட தீரன் அப்படின்னு 1756 பிறந்திருக்காரு. இவர் இறுதியாக 1805 ஜூலை 31 சங்ககிரி என்ற கோட்டையின் உச்சியில தூக்கிலிடப்பட்டார் ஓகேவா? இந்த ரெண்டும் சரியா தப்பா நம்ம செக் பண்ண போறோம் ஓகேங்களா? செக் பண்ணுங்க, ஆன்சர் நீங்கள் தான் சொல்லணும் ஓகேவா? ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே சரிதான். அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின்ங்க, நிலம் கடவுளுக்கு சொந்தமானது. நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது யாருடைய ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க ஓகேவா? ஸ்கூல் புக்கில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது யாருடைய ஸ்டேட்மெண்ட் பாருங்க ஓகேங்களா? நம்மளுடைய டுடுமியான் ஓகேவா? டுடுமியான் அவரோட ஸ்டேட்மெண்ட் தான் இது. அடுத்து 57வது கொஸ்டின், கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது ஓகேவா? இது யாருடைய நூல் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமானது நம்முடைய டால்ஸ்டாய். போரும் அமைதியும் எழுதியிருப்பாரு அவர் ஆசிரியர் டால்ஸ்டாய் ஓகேங்களா? பைசாகி திருநாள் என்பது யாருடைய அறுவடை திருநாளாகும்? இதில் கொஸ்டின்லாம் இருக்கும், நீங்கள் படித்ததுக்கும் இதில் கேட்கறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம் ஓகேவா? அதனால் அடிச்சு பாருங்கள். 58வது கொஸ்டின், பைசாகி திருநாள் என்பது கீழ்கண்ட யாருடைய அறுவடை திருநாளாக கொண்டாடுறாங்கன்னு கேட்குறாங்க. 58வது கொஸ்டினுக்கு சீக்கியர்கள், ஆப்ஷன் சி சீக்கியர்கள் ஓகேங்களா? 59 பாருங்க. 59 ஃபர்ஸ்ட் 1927 நவம்பர் 8ஆம் நாள் சர் ஜான் சைமன் என்பவர் தலைமையில் சைமன் குழு அமைக்கப்பட்டது. டேட் பார்க்கணும், யாரோட தலைமையில் பார்க்க போறீங்க? சைமன் குழு. ரைட் ஹேண்ட் செக் பண்ணுங்க ஓகேவா? இதில் 7 உறுப்பினர்கள் இருந்தனர். ஆனால் ஒரு இந்தியர் கூட இடம்பெறவில்லை. அப்போ 7 பேர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு இந்தியர் கூட இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும் ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ தான், ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரிதான் ஓகேங்களா? அடுத்து 60வது கொஸ்டின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தாச்சுன்னு கேட்டிருக்காங்க ஓகேவா? இது மாதிரி கொடுக்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், தெளிவாக அடிக்கணும் ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி பாருங்க, 1931 மார்ச் 05 இதுதான் காந்தி இர்வின் கையெழுத்தானது இதுதான் ஓகேங்களா? அடுத்து 61வது கொஸ்டின் பாருங்க, அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபையினுடைய முதல் மாநாட்டை இது ரொம்ப ரொம்ப அப்படியே டைரெக்டாக குரூப் 4ல் இடம் பெறலாம். ஓகேவா? அந்த முதல் மாநாட்டை எங்கே நடத்தினான்னு கேட்குறாங்க. நீலகிரி. எந்த பிளேஸ்னா நீலகிரி. ஓகேங்களா? 62வது கொஸ்டின், கிழக்கு பாளையங்களுள் பொருந்தாதது. ஓகேவா? மேற்கு பாளையங்கள் கிழக்கு பாளையங்கள் ரெண்டு இருக்கும். ஓகேவா? அதில் கிழக்கு பாளையங்கள் எது பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. இது நாம தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ சேத்தூர் மட்டும் பொருந்தாது. ஓகேவா? சேத்தூர் மட்டும்தான் பொருந்தாது. இது வந்து இதெல்லாம் மேற்கில் வரும். ஓகேவா? நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சியில் வருது. ஓகேங்களா? பார்த்து 63 பாருங்கள். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? ஓகேவா? ரொம்ப இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். தெரியுதா பாருங்க இந்த கொஸ்டின். ஓகேங்களா? ஆப்ஷன் பி முண்டா கிளர்ச்சி. இந்த குத்தகை சட்டம் வந்து முண்டா கிளர்ச்சியில் தான் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து 64வது கொஸ்டின், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய நீதிபதியாக 1870 நியமிக்கப்பட்டவர். அப்போ இந்திய நீதிமன்றம் சென்னை ஹைகோர்ட்டுடைய முதல் இந்திய நீதிபதினு கேட்டால் ஆன்சர் அடிக்க போகிறோம். வருஷமும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? எந்த இயர் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். 1877 கரெக்டு தான். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C T Muthusamy. Answer வந்து டி முத்துசாமி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நீங்கள் அடிச்சு பார்க்கணும் அடிக்க முடியுதான்ட்டு. கூற்று 1, 1930 நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி வந்து எளிதாக வெற்றி பெற்றது. அப்போ இது கரெக்டானு செக் பண்ணுங்க. என்ன ரீசன் காரணம் பார்த்தீங்கன்னா 1930 தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் பங்கு பெறவில்லை. இதனால தான் அவங்க வந்து ஈஸியாக வின் பண்ணான்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஆன்சர் செக் பண்ணி பாருங்கள் தெரியுதான்ட்டு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான், அதான் காரணம். அப்போ பார்த்தீங்கன்னா 1930 எலெக்ஷனில் நீதி கட்சி ஈஸியாக வின் பண்ணியிருக்காங்க. கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இதுக்கான காரணம் 1930 தேர்தலில் சுயராஜ்ய கட்சி வந்து பங்கு பெறவில்லை. இதுவும் கரெக்டு தான். அடுத்து 66வது கொஸ்டின் பாருங்கள். 1829இல் சதி உடன்கட்டை ஏறும் பழக்கம் ஒழிக்கப்படும். ஓகேவா? ஒழிக்கப்படும் போது தலைமை ஆளுநராக, ரொம்ப முக்கியமான இயர். ஓகேவா? இது முக்கியமானது எல்லாம் தெரியும். அப்போ வந்து யார் தலைமை ஆளுநராக இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? யாருன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின், வில்லியம் பெண்டிங் பிரபு. இவர் தான் எல்லாத்துக்கும் பக்கபலமாக இருந்திருப்பார் ராஜாராம் மோகன் ராய்க்கு. ஓகேங்களா? அடுத்து 67th பாருங்க. அதாவது 1867 ஆத்மாராம் பாண்டுரங் என்பவரால், ஓகேவா, இந்த வருஷம் முக்கியம், ஆத்மாராம் பாண்டுரங் என்பவரால் பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்டது. பிரார்த்தன சமாஜத்தினுடைய இரண்டு முக்கிய உறுப்பினர்கள் RC Pandekar மற்றும் MG Ranade. ஓகேங்களா? யார் யாருன்னா RC Pandekar மற்றும் MG Ranade. ஓகேங்களா? அந்த ரெண்டுமே செக் பண்ண போகிறோம் சரியா தப்பான்னு. ஓகேங்க. 67 கொஸ்டின் பாருங்கள். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரெண்டு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஏன்னா ஒன்று தப்பு. ஏன்னா 1867 ஆத்மராம் பாண்டா வந்து பிரம்ம சமாஜத்தை தொடங்க மாட்டார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பு. நீங்கள் கரெக்டானதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்தடுத்து போகலாம். பட் செகண்ட் கரெக்டு. பிரார்த்தனை சமாஜனுடைய ரெண்டு உறுப்பினர்கள் ரொம்ப முக்கியமான RC Pandekar, spelling mistake, RC பண்டேகரும் MG ரானடேவும் முக்கியமான நபர்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்து போகலாம். 68 பாருங்கள். தக்கான கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது.
எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க அதாவது டைம் இல்லை, எல்லாம் டெஸ்ட் அடிக்கிறத அடித்து பார்க்குறாங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக போயிடலாம். ஓகேங்களா? நான் வேணால் ஆன்சர் கீ குறித்த பிடிஎஃபை நான் வேணால் இதில் போட்டுடுறேன், பார்த்துக்கோங்க. குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் போகிறோம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 68 பாருங்கள். இது ரொம்ப டைரெக்டான ஒரு முக்கியமான கொஸ்டின் 68. ஓகேங்களா? 1884 இதுதான் தொடங்கப்பட்ட ஆண்டு 1800. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 69. ஜீவன் என்பதே சிவன், இது சொன்னது யாரு? ரொம்ப முக்கியமானது 69. ஓகேங்களா? யாருன்னு பாருங்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சர் இப்படி தான் சொல்லிருப்பாரு. குழப்பம் வேணாம், விவேகானந்தரா இவரான்னு குழப்பம் வரும். நீங்கள் ரெண்டு பேரும் ஆப்ஷன் இல்லைங்கும் போது இவரை தான் ஃபஸ்ட்டு அடிக்கணும். ஓகேங்களா? ஜீவன் என்பது சிவன் சொன்னது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். ஓகேங்களா? 1875 பிரம்மஞான சபை எங்கு நிறுவப்பட்டது? அப்போ இந்த சபை 875 தொடங்கினது ஃபஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதையும் டேரெக்டாக கொஸ்டின் கேட்கலாம். அப்போ 70வது கொஸ்டின் ஆன்சர் தெரியுதா பாருங்கள். ஓகேவா? எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்காவில் தான் தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இங்கே சென்னைக்கு மாற்றமாகும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். பட் ஆன்சர் வந்து பி அமெரிக்கா. அடுத்து 71வது கொஸ்டின், உண்மையை நாடுவோர் சங்கம் என்ற அமைப்பை, சங்கமே உண்மையை நாடுவோர் சங்கம் தான். ஓகேவா? என்ற அமைப்பை நிறுவியர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? கரெக்டாக தெரியுதா பாருங்கள் யாருன்ட்டு 71வது கொஸ்டினுக்கு. ஓகேங்களா? யாருன்னா நம்முடைய ஜோதிபா பூலே. ஓகே, ஆப்ஷன் சி வந்து ஜோதிபா பூலே. இது சத்தியசோதக் சமாஜ் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. சத்தியசோதக் சமாஜ் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. உண்மையை நாடுவோர் சங்கம். ஓகேவா? அது நம்மளுடைய ஜோதிபா பூலே. அடுத்து 72 ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை தான் இந்த சர் சையத் அகமது கான் அப்படின்ற நபர். ஓகேங்களா? 72வது கொஸ்டின் பாருங்க. சர் சையத் அகமது கான் 1875 அலிகார் நகரில் அலிகார் முகமது ஆங்கிலேயோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவினார். தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து 1920 இது பல்கலைக்கழகமாக மானது. ஓகேவா? பல்கலைக்கழகம் அதாவது யூனிவர்சிட்டி ஆட்சின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அதை செக் பண்ண போகிறோம். ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரிதான். ஓகேவா? இந்த வருஷமும் கரெக்டு, எல்லாமே ஆப்ஷன் ரெண்டுமே சரிதான். அடுத்து வாங்க 73 பிளாசி போர் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. பக்சார் போர் முக்கியமான வார்த்தை. ஓகேவா? தலைக்கோட்டை போர், அது மாதிரி நிறையா போர்கள் இருக்குது. பட் பிளாசி போர் எந்த தேதியோடு படிச்சுக்கணும். அதே மாதிரி வாஞ்சிநாதன் சுட்டு கொண்டாருல, அதையும் தேதியோடு படிச்சுக்கணும். ஓகேங்களா? வாஞ்சிநாதன் அந்த சுற்றுப்பாரு. ஓகேங்களா? அதையும் நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். 1911 ஜூன் 17 சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? மணியாச்சி ரயில் நிலையம், அந்த ஈவெண்ட்டை தெளிவாக படிச்சுக்கணும். அந்த வாஞ்சிநாதன் யார் கைத்துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாங்கன்றது தெளிவாக படிச்சுக்கணும். இப்படி முக்கியமான ஈவெண்ட்டெல்லாம் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். அடுத்து 73 ஓகேவா? 73 பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியுதா பாருங்கள். இதுக்கு 1757 ஜூன் 23 இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து 74வது கொஸ்டின் பாருங்கள். இதில் தீவிரவாத தேசியவாதி யார்? இதில் வந்து தீவிர தேசியவாதி, அதாவது தீவிர தேசியவாதி யார்? ஓகேங்களா? 4 ஆப்ஷன் இருக்குது, தெரியுதா பாருங்கள். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் மட்டும் நான் உங்களுக்கு விட்டுறேன். 74 கரெக்டாக பார்த்து பண்ணுங்க. வீடியோ பார்த்தோன்னே கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது நிறைய பேர் அடிக்க மாட்டாங்க. ஓகேவா? நாம் 75th ஓகேங்களா? 75 போயிடலாம். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் காந்தி கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்னு ஒரு முக்கியமான கொஸ்டின். அதாவது உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடக்கும்போது அவர் அரெஸ்ட் பண்ணி எந்த ஜெயிலில் வச்சிருப்பான்னு கேட்பாங்க. ஓகேவா? இது ஸ்கூல் புக்கில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை கரெக்டாக படிக்கணும். ஓகேவா? எங்கன்னா ஏரவாடா சிறை. ஓகேவா? அது ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். 76 கோவில் நினைவு நாள் சொல்லிட்டு டேரெக்டாக கேட்பாங்க. இது அப்படியே முக்கியமான ஒரு கொஸ்டின்.
ரீசெண்ட் டைம் ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க இது. 76 டேரெக்டாக பார்த்துக்கோங்க, அப்படியே வரும். ஓகேவா? 1933 ஜனவரி 8 இதுதான் கரெக்டான ஆன்சர். 77 ஒரு சிலர், இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் என்பது கிடைத்து விடாது. இது யாருடைய ஸ்டேட்மெண்ட்? ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான் இந்த 77. ஓகேவா? அதாவது ஒரு சில நபர்கள்லாம் அதிகாரத்துக்கு வரதால உண்மையான சுயராஜ்யம் அப்படின்றது கிடைச்சிடாது அப்படின்னு சொல்லி யாரோட ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. உங்களால் ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஓகேவா? யாருன்னா நம்மளுடைய மகாத்மா காந்தி தான் சொல்லியிருக்காரு. அடுத்து புரட்சிகர தேசியவாதிகள். ஓகேவா? புரட்சிகர தேசியவாதிகள் முக்கியமான பாரத மாதா சங்கம் அதை வந்து எப்போ தொடங்கினாங்க? இது டைரெக்டாக கேட்டிருக்காங்க. அதாவது பாரத மாதா சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஒரு சிம்பிளான கொஸ்டின், பட் தெளிவாக நம்ம படிச்சு வைக்கணும். ஓகேவா? இது டைரெக்டாக கேட்பாங்க. எப்படின்னா 1904, ஆப்ஷன் பி 1904. அடுத்து 79 பாருங்க. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது? இது ஒரு முக்கியமான ஒரு நூல். விடுதலை பெற இந்தியா எப்படி துயரற்றது, இது யாருடைய நூல்னு கேட்குறாங்க. ஃபாஸ்ட்டாக பசங்க அப்படி ஃபாஸ்ட்டாக அடிச்சிருவாங்க இந்த கொஸ்டினை. ஓகேங்களா? யார்? நம்மளுடைய அன்னி பெசன்ட் அவங்களுடைய நூல் தான் இது. 1920 நடந்த தேர்தல் நீதி கட்சி எவ்வளவு வெற்றி பெற்றிருக்கு? ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், 80வது கொஸ்டின். ஓகேங்களா? எவ்வளோ நீதி கட்சி வந்து எவ்வளோ வெற்றி பெற்றுன்னு கேட்குறாங்க. மொத்தம் 63 இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க. இவங்க வின் பண்ணது 63 பிளேஸில் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? அதாவது அதிநவீன வசதியோடு கூடிய ரயிலில், அதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு ரயில் அடிமைகளாக போகிறத விட ஒரு சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது. சுதந்திரமாக போனாலும் மாட்டு வண்டியில் போனாலும் கூட பெஸ்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க நம்ம அடிமைப்பட்டு கிடந்ததை. ஓகேவா? இது யாருன்னா நம்மளுடைய அதே அன்னி பெசன்ட், அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து கிழக்கிந்திய கம்பெனியினுடைய நாடு பிடிக்கும் கொள்கை. ஓகேவா? கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் அந்த ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option B Pulithevar. அடுத்து 83வது கொஸ்டின், சந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடும் நெருங்கிய, அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்ட அந்த நபர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? யாருன்னு பாருங்க, அதே பூலித்தேவர் தான் ஆன்சர். ஓகேங்களா? அந்த 3 பேர் கூடயும் நம்ம நெருங்கிய நட்பாக இருந்தது யாருன்னா நம்மளுடைய பூலித்தேவர் தான். அடுத்து 84வது கொஸ்டின் பாருங்க, ஸ்கூல் புக்கிலேருந்து அப்படியே எடுத்தது, முக்கியமான கொஸ்டின். 84 சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? இது ஒரு முக்கியமான கொஸ்டின்ங்க. Option B Nagalapuram. ஏன்னா நான் நாகலாபுரம். 85 திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டது யாரு? ஓகேவா? வருஷம் தெளிவாக படிச்சவங்க 1801 இருக்கும், தெளிவாக படிச்சவங்க. இது யார் வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. மருது சகோதரர்கள். ஓகேங்களா? வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? ஓகேவா? இந்த வேலூர் புரட்சி வந்து எப்போது வெடித்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. 1806 ஜூலை 10, 1806 ஜூலை 10. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 87வது கொஸ்டின் பாருங்க. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? அதாவது இந்த வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை வந்து புகுத்துறதுக்கு காரணமாக இருந்த தலைமை தளபதி யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? நம்முடைய சர்ஜான் கிராடாக். ஓகேவா? சர்ஜான் கிராடாக் அவர் தான் முக்கிய காரணமாக இருந்தார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 88 பாருங்க. வேலூர் புரட்சிக்கு பின், இந்த வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானுடைய மகன்கள்லாம் எங்கே அமிச்சாங்கன்னு கேட்குறாங்க. ஓகேவா? 88வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். எல்லாரையும் அப்படியே பேக் பண்ணி கல்கத்தாக்கு அமிச்சிட்டாங்க, கல்கத்தா. அடுத்து 1709 தரங்கம்பாடியில் அதாவது தரங்கம்பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவனர் யாருன்னு கேட்குறாங்க. இந்த வருஷம் தரங்கம்பாடியில் யார் வந்து ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவனம்னு கேட்குறாங்க. 89வது கொஸ்டின் நம்முடைய சீகன் பால்கு. ஓகேவா, சீகன் பால்கு. அடுத்தது 1893 திராவிட மகாஜன சபையை நிறுவனது யார்? இந்த வருஷம் கட்டாயம் கேட்பாங்க. ஓகேவா, யார் நிறுவனம்னு கேட்பாங்க. ஓகேவா, யாருன்னா நம்மளுடைய பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன். ஓகேங்களா. அடுத்து இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம், ஓகேவா, எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா, ரொம்ப முக்கியமான 91வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 1918. ஓகேவா, இது ரொம்ப ஸ்பெஷலான இயர், பார்த்து வச்சுக்கோங்க. 92வது கொஸ்டின் பாருங்கள். அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய, ஓகேவா, நீதி கட்சியால் நிறுவப்பட்டது எது? அரசு பணியாளர் தேர்வு செய்ய நீதி கட்சி என்ன கொண்டு வந்தான்னு கேட்குறாங்க. ஓகேவா, 4 ஆப்ஷன் இருக்குது, தெளிவாக பாருங்கள். 92வது கொஸ்டின் பாருங்கள். ஓகேவா, அதான் பணியாளர் தேர்வு வாரியம் தான் கொண்டு வந்தாங்க. பணியாளர் தேர்வு வாரியம் கொண்டு வந்தாங்க. அடுத்து 93வது கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன்முறையாக சட்டமேலவைக்கு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டாக இடம்பெற கொஸ்டின். சென்னை மாகாணத்திலிருந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, ஸ்கூல் புக்கில் தெளிவாக கொடுத்துருவாங்க. 93 பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ MC ராஜா, மயிலை சின்னத்தம்பி ராஜான்னு சொல்லுவாங்க, MC ராஜா. 94வது கொஸ்டின் பாருங்கள். வங்கப்பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு, அதாவது வங்கப்பிரிவினை எப்போ நடைமுறைன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டினை நல்லா கவனிக்கணும். 94வது கொஸ்டின் பாருங்கள். 94க்கு ஆப்ஷன் டி 905 1905 அக்டோபர் 16. ஓகேவா, கிட்டத்தட்ட 3 டேட் வரும் இதிலே. ஓகேவா, முக்கியமானது பார்த்துக்கோங்க. எப்போ அறிவிச்சிருப்பாங்க, எப்போ பிரகடனப்படுத்தினாங்க, எப்போ நடைமுறை. ஓகேவா, சோட்டா நாகப்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? ஓகேவா, ரிப்பீட்டட் ஆகுது. ஓகேங்களா, ரெண்டாவது முறை வருது. ஓகேவா, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. அதே ஆப்ஷன் சி முண்டா கிளர்ச்சி. ஓகேங்களா, ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. 96வது கொஸ்டின் பாருங்கள். 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. 96வது கொஸ்டின். ஓகேவா, யாருன்னா நம்முடைய திலகர் தான். அதாவது தன்னாட்சி இயக்கத்தை முதல் முதல்ல தொடங்கியவர். ஓகே, ஏப்ரல் அந்த தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம்னா திலகர் அடிக்கணும். ஓகேங்களா, இதில் குழப்பறக்கூடாது, புக்கில் பாருங்கள். 97வது கொஸ்டின் பாருங்கள். நீல்தர்பன் நாடகம் மூலம், அதாவது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் இது. நீல்தர்பன் நாடகம் மூலம் இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயர் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? ஓகேவா, இந்த நாடகம் மூலமாக. ஓகேவா, யாருன்னா நம்முடைய தீனபந்து மித்ரா. ஆப்ஷன் ஏ தீனபந்து மித்ரா அவர் தான். 98வது கொஸ்டின், முதலாவது வனங்கள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? டைரெக்டாக இடம்பெறலாம். 98வது கொஸ்டின் ஆப்ஷன் சி 1865. ஓகேவா, அடுத்து 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகேவா, என்ன நாள் உங்களுக்கே தெரியும். ஆப்ஷன் ஏ கோவில் நுழைவு நாள். ஓகேங்களா, 100வது கொஸ்டின் பாருங்கள். மாகாண தன்னாட்சி அறிமுகம் செய்த சட்டம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது. ஓகேவா, செய்த சட்டம். ஓகேவா, மாகாண தன்னாட்சி எந்த சட்டம் கொண்டு வந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஓகேவா, தெரியுதா? ஆப்ஷன் ஆன்சர் தெரியுதா பாருங்கள். ஆப்ஷன் டி வந்து இந்திய அரசு சட்டம் 1935 தான் மாகாணங்களுக்கு தன்னாட்சியை கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா, இப்போ நம்ம 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். அடுத்து 101லேருந்து ஒரு 150 கொஸ்டின் இருக்குது. இதுவும் அதை தொடர்ந்து முக்கியமான கொஸ்டின் தான். ஓகேவா, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுடலாம்.